நடிகர் விஜயை தன் கண்ணசைவில் வைத்திருக்கும் அவருக்கு நெருக்கமான புஸ்ஸி ஆனந்த் யார் என்பது பற்றி நாம எந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக்கழகம் என்னும் பெயரில் அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார். இந்த கட்சியினுடைய தலைவராகவும் விஜய் உள்ளார். அவருக்கு அடுத்து பொதுச் செயலாளர் பதவியில் விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்த புஸ்ஸி ஆனந்தும் உள்ளார். விஜய் உடனேயே எப்போதும் வலம் வரும் அவரது நம்பிக்கை பெற்ற புஸ்ஸி ஆனந்த் தொடர்பான தேடல்கள் தற்பொழுது அதிகரித்துள்ளன. புதுச்சேரியை சேர்ந்த புஸ்ஸி ஆனந்தன் முன்னாள் பிரெஞ்சு ஆளுநர் புஸ்லி என்பவரது நினைவாக புதுச்சேரியில் புஸ்லி என்ற தொகுதியும் உள்ளது. அந்த தொகுதியில் எம்எல்ஏவாக தேர்வானதால் புஸ்ஸி ஆனந்த் என இவருக்கு பெயரும் வந்தது. புதுச்சேரியினுடைய முன்னாள் அமைச்சரும் காங்கிரஸ் பிரமுகருமான அம்பரீஷப்பின் உதவியாளரான புஸ்ஸி ஆனந்த் ஆரம்பத்தில் விறகு கடை வியாபாரம் செய்து வந்ததாக கூறுகிறார்கள். அதன் பின்னர் ரியல் எஸ்டேட், பைனான்ஸ் ஆகியவை அவரது தொழில் அடையாளமாக மாறிப்போயுள்ளதாக அவரை பற்றி நன்கு அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களுள் ஒருவரான கண்ணன் என்பவர் புதுச்சேரி முன்னேற்ற காங்கிரஸ் என்ற கட்சியை தொடங்கினார். அந்த கட்சி சார்பாக புஸ்லி தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவானார் புஸ்ஸி ஆனந்த். இஸ்லாமியர்கள், மீனவர்கள் அதிகம் உள்ள அந்த தொகுதியில் விஜய்க்கென தனி ரசிகர் பட்டாளமும் உண்டு. எனவே அவர்கள் வழியாக அந்த தொகுதி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் செய்து வந்த புஸ்ஸி ஆனந்த் அந்த பகுதி விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய கௌரவ தலைவரானார். அதன் பின்னர் எம்எல்ஏவானதால் புதுச்சேரி மாநில விஜய் மன்றத்தினுடைய பொறுப்பு புஸ்ஸி ஆனந்துக்கு கிடைக்கிறது. தொடர்ந்து தன்னுடைய செயல்பாடுகளால் விஜய் மக்கள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளராக உயர்ந்தார் புஸ்ஸி ஆனந்த். முன்னதாக விஜய் ரசிகர் மன்றத்தினுடைய சாதாரண கிளை தலைவரான இருந்த இவருக்கு விஜய் ரசிகர் மன்ற தலைவர் பதவி கொடுத்தவர் நடிகர் விஜயின் அப்பா எஸ்.ஏ.சந்திரசேகர். ஆனால் பின் நாட்களில் எஸ்ஏசிக்கும் புஸ்லிக்குமே முட்டிக்கொண்டது. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் தனது தந்தைக்கு ஆதரவு தெரிவிக்காமல் புஸ்ஸி ஆனந்த் பக்கம் விஜய் நின்றதுதான். அந்த அளவுக்கு விஜய்க்கு நெருக்கமானவர் புஸ்ஸி ஆனந்த். ஆனால் புஸ்ஸி ஆனந்த் மீது சில வில்லங்கமான புகார்களும் உள்ளதாகவும் கூறுகிறார்கள். 2011ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த புஸ்ஸி ஆனந்த் அதன் பிறகே நடிகர் விஜயுடன் நெருக்கமானதாக கூறுகிறார்கள். நடிகர் விஜயினுடைய சித்தப்பா புதுச்சேரியில் வசித்து வருவதாகவும் அவரை காண விஜய் வரும்போது அவருடன் பழக்கமான புஸ்ஸி ஆனந்த் தற்பொழுது தனது கண் அசைவின் மூலம் விஜய் என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்யும் அளவுக்கு இடைப்பட்ட ஆண்டுகளில் அவரின் நம்பிக்கையை பெற்றுள்ளார். புஸ்ஸி ஆனந்தை தாண்டி யாரும் அவ்வளவு எளிதாக விஜய் யாரும் பார்க்க முடியாது என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. அரசியலுக்கு முன்னோட்டமாக விஜய் மக்கள் இயக்க சார்பாக தொடக்கப்பட்ட விலையில்லா விருந்தகம், விலையில்லா மருந்தகம், நடிகர் விஜய் பயிலகம் என அனைத்திலும் புஸ்ஸி ஆனந்தனுடைய பங்கு மிக முக்கியமானது. கடந்த உள்ளாட்சி தேர்தலில் விஜய் மக்கள் இயக்கம் சார்பாக போட்டியிட 169 இடங்களில் 115 இடங்களில் வென்றதிலும் புஸ்ஸி ஆனந்தனுடைய பங்கு உள்ளது என்கிறார்கள்.
எளிய அணுகுமுறையும் களத்தில் இறங்கி வேலை செய்வதுமே புஸ்ஸி ஆனந்தின் அடையாளம் என கூறும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகள் விஜயின் வார்த்தையை மீறி அவர் எந்த செயலையும் செய்ய மாட்டார் என்பதையும் தாண்டி விஜயின் மன ஓட்டத்தை புரிந்து செயல்படுபவர் என்பது புகழாரம் சூட்டுகிறார்கள். திமுகவை வீழ்த்தவே விஜயை பாஜக அரசியல் களத்தில் இறக்கியுள்ளதாக திமுகவினர் கூறி வருகின்றனர். ஆனால் பாஜகவே ஜோசப் விஜய்க்கு எதிராக களமாடிய காலமும் உண்டு. அப்படி இருக்க இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் மூலமாகத்தான் பாஜக விஜயை நெருங்கியுள்ளதாகவும் கூறுகிறார்கள். புதுச்சேரியில் உயர் காவல் அதிகாரியாக இருந்து தனது உறவினர் ஒருவர் மூலம் அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமியுடன் புஸ்ஸி ஆனந்த் நெருக்கமானதாக கூறுகிறார்கள். புஸ்ஸி ஆனந்தின் முயற்சியால் தான் புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி பலமுறை விஜயை சந்தித்து பேசியுள்ளதாகவும் கூறுகிறார்கள். புதுச்சேரி பாஜக அமைச்சர் நமச்சிவாயம் மூலம் அமித்ஷாவுக்கு அறிமுகமான புஸ்ஸி ஆனந்த் சேனல் வழியாக விஜயின் அரசியல் பிரவேசத்திற்கான பிள்ளையார் சுழியை பாஜக போட்டுள்ளது என இணைய உடன்பிறப்புகள் கூறியும் வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.